ஹலோ வியூவர்ஸ், தமிழக அரசியலில் அண்மையில் கட்சி தொடங்கியுள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஏற்படுத்தியிருக்கும் தாக்கம், எதிர்கால கூட்டணியின் சாத்தியக்கூறுகள் குறித்து பல விவாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எழும்பியிருக்குன்னே சொல்லலாங்க. குறிப்பாக அதிமுக மற்றும் பாஜக ஆகிய இரண்டு கட்சிகளின் அரசியல் இருப்பை கருத்தில் கொண்டு விஜயை கூட்டணியில் இணைத்துக் கொள்வது அவசியமா இல்லையா என்ற தீவிரமான பார்வை உருவாகியுள்ளது. தமிழக அரசியலில் அடியெடுத்து வைத்துள்ள விஜய்க்கு தற்போதைய நிலையில் இழப்பதற்கு பெரிய அரசியல் எதுவும் இல்லை. விஜய் அரசியலில் தோல்வியடைந்தாலும் மீண்டும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் விரும்பும் ஒரு மாபெரும் நட்சத்திரமாக சினிமா துறைக்கு திரும்பி செல்ல முடியும். இவரது இமேஜோ சந்தை மதிப்போ அரசியலால் அவ்வளவு எளிதில் பாதிக்கப்பட வாய்ப்பில்லை. தவெக ஒரு நீண்டகால இலக்குடன் களமிறங்கி உள்ளதால் முதல் தேர்தலின் வெற்றி தோல்விகளை பெரிதாக கருதாமல் ஒரு பலமான அடித்தளத்தை அமைப்பதிலேயே அதிக கவனம் செலுத்தும். எனவே விஜய்க்கு அரசியல் ரீதியாக அழுத்தம் குறைவு. இந்த காரணங்களால் விஜய் ஒரு துணிச்சலான அரசியல் முடிவுகளை எடுக்கவும் பேச்சுவார்த்தையில் இறங்கி வராமல் தனது செல்வாக்கை நிலைநிறுத்தவும் வாய்ப்புள்ளது. ஆனால் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமைக்கு மிக முக்கியமான தேர்தலாக அமையலாம். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு உட்கட்சி பூசல்கள், நீதிமன்ற போராட்டங்கள் என பல்வேறு சவால்களை கடந்து இபிஎஸ் தற்போது கட்சியின் பொதுச் செயலாளர் பதவியில் நீடிக்கிறார். கட்சியை தன்வசம் இபிஎஸ் வைத்துக் கொண்டாலும் அவரது தலைமையின் கீழ் அனைத்து தேர்தல்களிலும் அதிமுக தோல்வியடைந்துள்ளது. அதேபோல் 2026 தேர்தலிலும் அதிமுக தோல்வியடைந்தால் இபிஎஸ்ஸின் தலைமை பதவிக்கு எதிராக மீண்டும் சவால்கள் கிளம்பலாம். தொடர்ச்சியான தோல்விகள் அதிமுக என்ற வலுவான எதிர்க்கட்சி என்ற நிலையை இழக்க செய்து தொண்டர்கள் மற்றும் வாக்காளர்கள் மத்தியில் சோர்வை ஏற்படுத்தி கட்சியின் அரசியல் இருப்புக்கே ஆபத்தை விளைவிக்கலாம். எனவே அதிமுக தனது அரசியல் அதிகாரத்தை நிலைநிறுத்தவும் இபிஎஸ் தனது பதவியை தக்க வைத்துக் கொள்ளவும் இந்த தேர்தலில் வெற்றி பெறுவது அல்லது கணிசமான வெற்றியை பதிவு செய்வது மிக அவசியமாக இருக்கிறது. அதேபோல் தமிழகத்தில் வேரூன்ற பாஜக பல ஆண்டுகளாக முயற்சி செய்து வருகிறது. ஒரு வலுவான திராவிட கட்சியின் துணை இல்லாமல் தனித்து போட்டியிட்டு வெல்வது கடினம் என்பதை பாஜக உணர்ந்துள்ளது. அதிமுக வலுவிழந்தால் அந்த இடத்தை நிரப்ப பாஜக முயலும். ஆனால் தற்போதைய களச்சூழலில் ஒரு மாபெரும் மக்கள் செல்வாக்குள்ள முகத்தின் ஆதரவு பாஜகவுக்கு தேவைப்படுகிறது. இளைஞர்கள், பொதுஜனங்கள் மத்தியில் விஜய்க்கு இருக்கும் அதீத செல்வாக்கு பாஜகவின் தேசிய அளவிலான வியூகங்களுக்கு பலம் சேர்க்கும். எனவே விஜயை கூட்டணியில் இணைக்க தவறினால் தமிழகத்தில் காலூன்றும் பாஜகவின் கனவு நிறைவேறுவது மிகவும் தாமதமாகவோ அல்லது முடியாமலே போகவோ வாய்ப்புள்ளது. அதிமுக மற்றும் பாஜகவின் அரசியல் தேவைகளை கணக்கில் கொண்டால் விஜயை கூட்டணியில் இணைத்துக் கொள்வது மட்டுமே தற்போதைக்கு அவர்களது வெற்றிக்குரிய ஒரே சாத்தியமான பாதையாக இருக்க முடியும். விஜய்க்கு அரசியல் இழப்பு இல்லாததால் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது அதிமுகவும் பாஜகவும் தான் அதிக இடங்கள், முக்கிய பொறுப்புகள் போன்ற விஷயங்களில் இறங்கி வர வேண்டிய நிலை ஏற்படும். விஜய் போன்ற ஒரு பிரபலமான நடிகர் அதிமுக அல்லது பாஜக கூட்டணியில் இணைந்தால் அது இளைஞர் வாக்குகளை ஈர்ப்பதுடன் கூட்டணிக்கு ஒரு புதிய உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் அளிக்கும். விஜயின் செல்வாக்கு அதிமுகவின் வாக்கு வங்கியை தக்கவைக்க உதவும். இதன் மூலம் இபிஎஸ் தனது பதவியை காப்பாற்றிக் கொள்ளவும் கட்சியில் ஏற்பட்டிருக்கும் அரசியல் நெருக்கடியை தற்காலிகமாக சமாளிக்கவும் முடியும். முடிவில் இந்த தேர்தலில் அதிமுக மற்றும் பாஜகவின் அரசியல் எதிர்காலம் விஜயின் முடிவை பொறுத்தே அமையும். எனவே விஜயை கூட்டணியில் இணைக்க இந்த இரண்டு கட்சிகளும் தாராள மனப்பான்மையுடன் இறங்கி வந்து பேச்சுவார்த்தை நடத்துவதே அவர்களுக்கு இப்போதைக்கு இருக்கும் சிறந்த அரசியல் நகர்வாக இருக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். ஸோ இந்த தகவல் குறித்து உங்களோட தனிப்பட்ட கருத்து என்ன?
நீங்கள் என்ன சொன்ன நினைக்கிறீங்க? நீங்கள் யாருக்கு ஆதரவு கொடுப்பீங்க? அதாவது அதிமுகவுக்கா, திமுகவுக்கா, விஜய்க்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.